இந்தியாவின் சூப்பர் முதலமைச்சர் தாம்தான் என கூறும் மு.க. ஸ்டாலின், கடன் வாங்குவதில்தான் அவர் சூப்பர் முதலமைச்சர் என கடிந்துரைத்துள்ள எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாடு டிஜிபி நியமனத்தை தாமதப்படுத்துவதில் உள்நோக்கம் இருப்பதாக சாடியுள்ளார்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு டிஜிபி 30ஆம் தேதி ஓய்வு பெற இருக்கிறார். இந்த மாதம் ஓய்வு பெற இருக்கிறார். ஆகவே ஒரு மாநிலத்தில் இருக்கின்ற உயர் காவல்துறை அதிகாரி டிஜிபி அவர்கள் ஓய்வு பெறுவதற்கு முன்பாகவே, அதாவது 3 மாதத்திற்கு முன்பாகவே அந்த பட்டியலெல்லாம் தயார் பண்ணி அங்கே யூபிஎஸ்சிக்கு மத்தியில் அனுப்பி அவர்கள் அதை ஆலோசனை நடத்தி யார் டிஜிபி வர வேண்டும் என்று 3 பேரை அவர்கள் பரிந்துரைப்பாங்க. அதுல 3 பேர் ஒருவரை தமிழ்நாடு அரசு தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் இதுவரை மத்திய அரசுக்கு மாநில அரசு இந்த டிஜிபி பட்டியலை அனுப்பவில்லை. இன்றைக்கு தினமணி பத்திரிகையில வெளியில் வந்திருக்குது. இதில் என்ன உள்நோக்கம் என்று தெரியவில்லை.